உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திரையோதசி திதி இரவு ஏழு மணி நாற்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சதுர்தசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரம் இரவு இரண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூராடம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதாவது மூலம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில எட்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் ஆடி வெள்ளி இல்லையா, ஆடி மாதத்திலே வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. ஆக இன்றைய தினம் ஆடி வெள்ளி நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினமானது ஒரு பிரதோஷ நாளாகவும் அமைந்திருக்கிறது. அதுலேயும் பார்த்தோம்னா சுக்கிரவாரத்திலே வரக்கூடிய சுக்லபக்ஷ பிரதோஷம்ங்கிறார். சுக்கிரவார சுக்ல பிரதோஷம் என்பது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரவாரம்னு சொன்னா வெள்ளிக்கிழமை, சுக்லபக்ஷம் சொன்னா வளர்பிறை. ஆக இந்த வெள்ளிக்கிழமை நாளிலே வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் என்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆக இந்த நாளிலே அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் பார்த்தோம்னா பகல் பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு ஒரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. இன்னைக்கு சூலம் பார்த்தோம்னா மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் அந்த சூல தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்கா. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சார் ஆடி மாதத்தில் புதுமண தம்பதியரை பிரித்து வைப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஆடி மாசத்துல புதுசா கல்யாணம் ஆனவாளை பிரிச்சு வைக்கணுமா? இதுக்கு என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, முதல்ல ஆடி மாசத்திலே அந்த கடைசி வாரத்துல போய் அவன் அந்த புக்காத்துல போய், அதாவது அந்த மணமகனுடைய இல்லத்திற்கு போய் சீர்வரிசையெல்லாம் வச்சுட்டு பொண்ணை அனுப்பிச்சு வைங்கோ அப்படின்னு சொல்லிலாம் கூப்பிடுவா தெரியுமா? எதற்காக இந்த ஆடி மாதத்திலே புதுமண தம்பதியரை பிரித்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான விடையைத்தான் பார்க்க போறோம். இதை நிறைய பேர் பார்த்தோம்னா, அதுவும் இந்த திரைப்படங்கள்ல பார்த்தோம்னா சொல்லியிருப்பா, ஆடி மாசத்திலே கருத்தரிச்சா சித்திரை மாசத்துல குழந்தை பிறக்கும், சித்திரை மாசத்துல கத்திரி வெயில்ங்கிறது அதிகமாக இருக்கும், இந்த வெயிலினுடைய தாக்கத்தின் காரணமாக அந்த பிறக்கிற குழந்தைக்கும் அந்த பிரசவிக்கின்ற தாய்க்கும் உடல்நிலைங்கிறது பாதிக்கப்படும், அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ காரணத்தையெல்லாம் சொல்லியிருப்பா. இது போக சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்தா அப்பாவுக்கு ஆகாது, சித்திரை அப்பன் தெருவிலேன்னு சொல்லியிருக்காங்கிற மாதிரி எல்லாம் இந்த திரைப்பட வசனகர்த்தாக்களால் ஒரு கருத்தானது பரப்பப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படி யோசிச்சு பாருங்களேன், புதுமண தம்பதியரை தான் பிரிச்சு வச்சிருக்கா.
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டாவது வருஷமே வருதுன்னே பார்ப்போம். இந்த குழந்தையெல்லாம் இந்த முதல் வருஷத்துல குழந்தையே பெத்துக்கிறது இல்லை. ரெண்டாவது வருடத்திலே வரக்கூடிய அந்த ஆடி மாதம்னு வரும்பொழுது அப்பப்போ யாரும் பிரிச்சு கூட்டுன்னு வர்றதே இல்லையே. அப்ப இரண்டாவதாக வரக்கூடிய அல்லது மூன்றாவது வருடத்திலே ஆடி மாதத்திலே பெண்கள் கருத்தரிக்க மாட்டார்களா? அல்லது சித்திரை மாசம்தான் குழந்தைங்கிறது பிறக்காம இருக்க போறதா? அப்படி சித்திரை மாதத்திலே பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுடைய தகப்பனாருக்கு ஆகாம போயிடுறதா? ஆக இது அனைத்துமே மூட நம்பிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தோம்னா ஆடி மாதம்னு வரும்பொழுது அந்த முதல் நாள் அன்னைக்கு ஆடி பண்டிகை அன்னைக்கு புதுமண தம்பதியரை அழைத்து, அதுவும் அந்த பெண்ணினுடைய இல்லத்திலே அழைத்து பால் சாதம் அல்லது தேங்காய் பால் போன்றவற்றெல்லாம் கொடுத்து நல்லா சாப்பிட வச்சு கூட அனுப்புவா அப்படிங்கிற சம்பிரதாயமும் இருந்துட்டு இருக்கு. ஆக இந்த பொதுவாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை ஆடி மாதத்திலே இந்த புதுமண தம்பதியரை பிரித்து இந்த பெண்ணை மட்டும் ஏன் அழைத்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பேசிக்கலா ஒரு விஷயத்தை யோசி யோசிச்சு பாருங்களேன். ஆடி மாசம்னாலே நம்ம சிவசக்தியினுடைய ஐக்கியம்னு பார்த்தோம். அதுவும் ஆடி தபசுலாம் இந்த மாசத்துல தான் நடந்திருக்குங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த நேரத்துல அந்த பெண்ணை ஏன் அழைச்சிட்டு வரான்னு சொன்னா, அந்த பெண்ணை அந்த தாயாரானவள் அழைத்து வந்து அவளுடைய இல்லத்திலே உட்கார்த்தி வச்சு விரத முறைகளை கற்றுத் தருவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆடியிலிருந்து தட்சிணாயனங்கிறது ஆரம்பிச்சிருது. இந்த தட்சிணாயனத்திலிருந்தே பார்த்தோம்னா இந்த வரலட்சுமி விரதம், கோகுலாஷ்டமி போன்ற நிறைய விசேஷங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆஹ் இந்த நாக சதுர்த்தி, கருட பஞ்சமின்னு சொல்லி நிறைய விரதங்கள்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த விரதங்களையெல்லாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும், இதன் மூலமாக அந்த பெண்ணானவள் தன்னுடைய சுமங்கலித்தன்மை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, தன்னுடைய அந்த திருமாங்கல்ய பலத்தினை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த தாயாரானவள் இந்த ஆடி மாசத்துல தான் கற்றுத் தருவாளாம். அதற்காகத்தான் பிரித்து அழைத்து வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். ஏன் சார் இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுல இருக்கும் போதே சொல்லி தரக்கூடாதான்னு சொன்னா, ஏற்கனவே வீட்டுல இருக்கும் போதும் சொல்லி கொடுத்துருப்பா. ஆனால் அப்பொழுது அந்த பெண்ணிற்கு பொறுப்பு என்பது வந்திருக்காதல்லவா, அவர்களுக்கு அந்த பொசிஷன்ங்கிறது வரலையே. சின்ன குழந்தைகளா வீட்டுல விளையாடி திரிஞ்சுட்டு இருப்பா. அந்த குழந்தைகளும் வரலட்சுமி விரதத்திலிருந்து, நாகசதுர்த்தியிலிருந்து, கருட பஞ்சமிலிருந்து, கோகுலாஷ்டமிலிருந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணியிருப்பா. ஆனா எப்படி அந்த தின்பண்டங்களை சாப்பிட்றதன் மூலமா தான் என்ஜாய் பண்ணியிருப்பாளே தவிர அங்கே என்ன தாத்பரியத்தோடு அந்த விரதமானது மேற்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத கல்யாணம் ஆனாதானே அது அந்த பொறுப்புங்கிறது வரும், அந்த தன்மைங்கிறது புரிய வரும் இல்லையா? அந்த சுமங்கலி தன்மை, அதாவது தன்னுடைய கணவனினுடைய ஆரோக்கியம் எப்படி காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை இந்த விரத பூஜைகளின் மூலமாக நீ தினசரி செய்து வர வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஆடி மாதத்திலே அந்த பெண்ணின் தாயாரானவள் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்து சொல்லி தருகிறாள் அப்படிங்கிறது தான் இதற்கான தாத்பரியம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.